அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நோய் தீர்க்கக்கூடிய அமிர்த சஞ்சீவினி மந்திரத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அமிர்த சஞ்சீவினி மந்திரம்ங்கிறது சிவபெருமான் சுக்ராச்சாரியாருக்கு வரம் கொடுத்த ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தோட சக்தின்னு சொன்னால், சுக்ராச்சாரியார் இந்த மந்திரத்தை உபயோகப்படுத்தி தான் இறந்தவங்களையே மீண்டும் உயிர் பெற செய்யக்கூடிய அற்புதம் வாய்ந்த மந்திரம் தான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நாம் கூறும் பொழுது எந்த நோயாக இருந்தாலும், நோயாக பாதிக்கப்பட்டவங்களா இருந்தால் கூட உடனடியாக பலன் தரக்கூடிய மந்திரம் தான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நாம் கூறும் பொழுது சிவபெருமான மனசில் நினச்சிட்டு இந்த மந்திரத்தை கூறணும். இப்போ இந்த மந்திரத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓம் நமோ பகவதி மிருத சஞ்சீவினி சாந்தி குரு குரு ஸ்வாஹா. இரண்டாவது முறை, ஓம் நமோ பகவதி மிருத சஞ்சீவினி சாந்தி குரு குரு ஸ்வாஹா. மூன்றாவது முறை, ஓம் நமோ பகவதி மிருத சஞ்சீவினி சாந்தி குரு குரு ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை நாம் கூறும் பொழுது எப்பேற்பட்ட நோயாக இருந்தால் கூட அந்த பாதிப்பு நமக்கு முழுவதும் குணமாகிறதுக்கு சிவபெருமானோட அருள் நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த மந்திரத்தை நமக்கு பிடிச்சவங்களுக்கோ, இல்லைன்னா நம்ம தெரிஞ்சவங்களுக்கோ, இல்லை நம்ம சொந்தக்காரங்களுக்கோ அவங்களுக்காகவும் இந்த மந்திரத்தை நாம் கூறலாம். இந்த மந்திரத்தை நாம் அடுத்தவங்களுக்காக கூறும் பொழுது இதில் ஒரு சின்ன மாற்றம் இருக்குது. அது என்ன அப்படின்னா, முதல்ல நாம் ஓம் நமோ பகவதிங்கிற உச்சரிப்போம். இரண்டாவது மிருத சஞ்சீவினின்னு, மூன்றாவது சாந்தி குரு குரு ஸ்வாகான்னு சொல்லுவோம். ஆனால் அந்த சாந்தி குரு குரு ஸ்வாகாக்கு முன்னாடி நாம் யாருக்காக வேண்டுறோமோ அவங்க பேர் சொல்லி நாம் இந்த இதை வழிபடணும். இப்போ அது எப்படின்னு நான் சொல்கிறேன். ஓம் நமோ பகவதி மிருத சஞ்சீவினி, அவங்க பேர் வந்து முருகன் அப்படின்னு சொன்னால் முருகன் சாந்தி குரு குரு ஸ்வாஹா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மந்திரத்தை நாம் 3 முறை கூறணும். இந்த மந்திரத்தை நாம் நமக்காகவும் மற்றவங்களுக்காகவும் கூறும் பொழுது பெருமானோட அருள் நமக்கு கிடச்சி நமக்கும் நம்ம யாருக்காக இந்த மந்திரத்தை உபயோகப்படுத்துகிறோமோ அவங்களுக்குமே நோயே இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ்வு தரக்கூடிய மந்திரம்தான் இந்த அமிர்த சஞ்சீவினி மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தி உங்களுக்கும் உங்கள் சுற்றி இருக்கவங்க எல்லாருக்குமே ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கும் நம்ம சிவபெருமானோட அருள் கிடைக்கிறதுக்கும் இந்த மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. எந்த விஷயம் செய்யும் பொழுதும் நாம் அதை முழு நம்பிக்கையாக மன திருப்தியோட மனசார நாம் செஞ்சாலே அதை முழு பலனும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி எந்த தெய்வத்தை நாம் வணங்கும் பொழுதும் அதை நம்பி நம்பிக்கையோடு நாம் வழிபட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு அதான பலன் நிச்சயம் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்க அனைவருக்குமே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி. ஓம் நம சிவாய.